கர்நாடக மாநிலம் கொப்பாலில் கடந்த 26, 27 மற்றும் 28 தேதிகளில் தேசிய அளவிலான பென்காக் சிலாட் போட்டி நடைபெற்றது. ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு உள்ளிட்ட 19 மாநிலங்களைச் சேர்ந்த 1800க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். போட்டியில் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த அல் ஹபீஸ், முகமது ஆபிக், முகமது பாஹிம், முசாப், அல் அமீன், முகமது ஆசிம், சங்கரி, முகமது இஸ்மாயில், நொஹா மரியம், அஜ்மல் உள்ளிட்ட 11 மாணவர்கள் பங்கேற்று தங்கம், வெண்கலம், வெள்ளி பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். தென்காசி திரும்பிய மாணவர்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் உறவினர்கள், ஆசிரியர்கள் பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.